தமிழ்நாட்டு அரசியல் களத்துல ஒரு பெரிய புயல் உருவாகிட்டு இருக்கு. ஆனா இது யாருக்குமே தெரியாது. சம்பந்தமே இல்லாத மாதிரி தோன்ற மூணு சர்வதேச சம்பவங்கள் ஒன்னா சேர்ந்து பிரதமர் மோடியோட இமேஜை டேமேஜ் பண்ண பாக்குது. அதுவும் தமிழ்நாடு எலெக்ஷன் நெருங்குற இந்த நேரத்துல. இது தற்செயலா நடக்குதா, இல்ல இதுக்கு பின்னாடி ஒரு மாஸ்டர் பிளான் இருக்கா? வாங்க பார்க்கலாம்.
ஆமாங்க, வெறும் மூணே மூணு பிரச்சனைகள் தான். ஆனா இந்த மூணும் ஒன்னா சேரும்போது அது ஒரு முக்கோண சிக்கலா மாறுது. தமிழ்நாடோட தேர்தல் முடிவுகளையே தலைகீழா மாத்தக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த அஸ்திரம் இது.
இப்போ நம்ம எல்லாருக்கும் இருக்கிற ஒரே கேள்வி இதுதான். இது எல்லாமே ஒண்ணுக்கு பின்னாடி ஒண்ணுன்னு தற்செயலா நடக்குதா, இல்ல இதெல்லாம் ஒரு பெரிய கேமோட பாகமானா? யாரோ ஒருத்தர் கச்சிதமா பிளான் பண்ணி இதை இயக்குறாங்களா? வாங்க இந்த மர்மத்தை உடைப்போம்.
இன்னும் கொஞ்ச நாள்ல தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலுக்கான தேதி அறிவிக்க போறாங்க. சரியான இந்த நேரத்துல தான் இந்த மூணு சர்வதேச சர்ச்சைகளும் தமிழ்நாட்டு அரசியல்ல புயல கிளப்பியிருக்கு. இது ஒரு புது அரசியல் ஆயுதமா மாறி தேர்தல் களத்தையே சூடாக்கி விட்டிருக்கு.
சரி, அந்த முக்கோணத்தோட முதல் புள்ளிக்கு வருவோம். அது உலகத்தையே உலுக்குன எப்ஸ்டீன் ஃபைல்ஸ்ல இருந்து தான் ஆரம்பிக்குது.
இந்த எப்ஸ்டீன் ஃபைல்ஸ்னா என்னன்னு சிம்பிளா சொல்லணும்னா, அமெரிக்கால ஜெஃப்ரி எப்ஸ்டீன் ஒரு பெரிய தொழிலதிபர். அவர் மேல பல பாலியல் குற்றச்சாட்டுகள் இருந்துச்சு. அந்த வழக்கு சம்பந்தமான ஆவணங்கள் வெளியே வந்தப்போ அதுல உலகத்தோட பல பெரிய தலைவர்கள், நடிகர்கள், தொழிலதிபர்கள்னு நிறைய பேர் பெயர்கள் அடிபட்டுச்சு. இது ஒரு பெரிய பூகம்பத்தையே உருவாக்குச்சு.
ஆனா இங்க தான் ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்கு. இந்த ஃபைல்ஸ்ல நம்ம இந்தியா தொழிலதிபர் ஒருத்தரோட பேரும் அடிபடுது. பிரதமர் மோடிக்கு நெருக்கமானவர்னு சொல்லப்படுற அனில் அம்பானி எப்ஸ்டீனை சந்திச்சதா ஒரு தகவல் வெளியாகுது. அரசாங்கம் தரப்பிலிருந்து மோடியோட பேர் இதுல இல்லைன்னு மறுத்தாலும் அந்த சந்திப்பு எதுக்கு நடந்துச்சு, அதோட உண்மையான காரணம் என்னன்னு இன்னைக்கு வரைக்கும் ஒரு பெரிய மர்மமாவே இருக்கு.
நாம மொத சிக்கல்லேருந்து வெளியே வர்றதுக்குள்ளேயே ரெண்டாவது பிரச்சனை அமெரிக்காலேருந்து வெடிக்குது. முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் திடீர்னு ஒரு வர்த்தக ஒப்பந்தத்தை பத்தி அறிவிக்கிறார். அது இந்தியாவுக்கு நல்லதா கெட்டதாங்கிறது தான் இப்ப வெடிச்சிருக்கிற புது சர்ச்சை.
இந்த ஒப்பந்தத்தோட டீல் என்னன்னு பாருங்களேன். அமெரிக்காவோட பொருட்கள் இந்தியாக்குள்ள வர்றதுக்கு இறக்குமதி வரியே கிடையாது, அதாவது ஜீரோ பர்சன்ட். ஆனா நம்மளோட பொருட்கள் அங்க போறதுக்கு வரிய வெறும் இருபத்தி அஞ்சு சதவீதத்துல இருந்து பதினெட்டு சதவீதமா தான் குறைச்சிருக்காங்க. இதனால என்ன ஆகும் தெரியுமா? நம்ம நாட்டுல இருக்கிற சுமார் நாப்பத்தி அஞ்சு லட்சம் கோடி ரூபாய் மதிப்புள்ள உள்நாட்டு பொருட்களுக்கு நேரடி அச்சுறுத்தல். இது எங்கிருந்து பார்த்தாலும் ஒரு நியாயமான டீல் மாதிரியே தெரியலையே.
ஆனா இதை விட ஷாக்கிங்கான விஷயம் என்னன்னா, ட்ரம்ப் இப்படி ஒரு தரபட்சமா அறிவிச்ச பிறகும் இந்திய அரசு தரப்பிலிருந்து எந்த விதமான அதிகாரப்பூர்வமான எதிர்ப்போ இல்ல மறுப்போ தெரிவிக்கப்படவே இல்ல. எதுக்காக இந்த மௌனம்? இதுக்கு பின்னாடி வேற ஏதாவது அழுத்தம் இருக்கா?
சரி, இப்ப அந்த முக்கோணத்தோட மூணாவது புள்ளிக்கு வருவோம். இது ரொம்ப சீரியஸான ஒரு விஷயம். நம்மளோட தேசிய பாதுகாப்பு சம்பந்தப்பட்டது. முன்னாள் ராணுவ தளபதி நரவானே அவரோட புத்தகத்துல எழுதின ஒரு தகவல் ஒரு பெரிய பூகம்பத்தையே கிளப்பியிருக்கு.
யோசிச்சு பாருங்க. இடம் இந்தியா சீன எல்லை. நேரம் ராத்திரி எட்டு பதினஞ்சு. சீன டேங்கிகள் நம்ம எல்லைய நோக்கி நகருதுன்னு ஜெனரல் நரவானே பாதுகாப்பு அமைச்சருக்கு தகவல் கொடுக்கறாரு. ஆனா பதில் என்ன தெரியுமா? உத்தரவுக்காக காத்திருங்கள். ஒரு மணி நேரம் ஆகுது, ரெண்டு மணி நேரம் ஆகுது. மேலிடத்திலிருந்து எந்த பதிலும் இல்ல. கடைசியா ராத்திரி பத்தரை மணிக்கு மேல ஒரு மெசேஜ் மட்டும் வருது. உங்களுக்கு எது சரியென்று தோன்றுகிறதோ அதை செய்யுங்கள். ஒரு தேசத்தோட பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்துல இந்த ரெண்டு மணி நேர தாமதம் எதை காட்டுது?
இந்த சம்பவத்தை வச்சு எதிர்க்கட்சிகள் ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்புறாங்க. இவ்ளோ நெருக்கடியான நேரத்துல உடனடியா முடிவெடுக்க முடியாத ஒரு தலைமையின் கீழா நம்ம ராணுவம் இருக்குன்னு ரொம்ப கடுமையா விமர்சிக்கிறாங்க. இது தீர்க்கமான செயலா இல்ல ஆபத்தான தாமதமா?
இப்பதான் நாம கதையோட கிளைமாக்ஸ்க்கு வர்றோம். சம்பந்தமே இல்லாம அங்கங்க செதறி கடந்த இந்த மூணு விஷயங்களையும் ஒன்னா கோர்த்து திமுக ஒரு மாஸ்டர் பிளான் போட்டிருக்கிறதா சொல்லப்படுது. அது என்ன பிளான்?
அவங்களோட பிளான் ஒரு த்ரீ பாயிண்ட் அட்டாக் மாதிரி. பாயிண்ட் நம்பர் ஒன், பிரதமர் மோடியோட ஸ்ட்ராங் லீடர் இமேஜ உடைக்கணும். பாயிண்ட் நம்பர் டூ, அமெரிக்கா போன்ற நாடுகளோட அழுத்தத்துக்கு இந்தியா பணிஞ்சு போகுதுன்னு அம்பலப்படுத்தணும். பாயிண்ட் நம்பர் த்ரீ, தேச பாதுகாப்பே கேள்விக்குறியாயிருக்குன்னு மக்கள் மனசுல ஒரு சந்தேகத்தை உருவாக்கணும்.
அவங்களோட முக்கியமான நோக்கம் ஒன்னே ஒண்ணுதான். இந்த தேர்தல வெறும் ரோடு, தண்ணி, கரண்ட் மாதிரி உள்ளூர் பிரச்சனைகளை பத்தின தேர்தலா இல்லாம பிரதம மோடியோட தலைமை பண்பை கேள்வி கேக்குற ஒரு தேசிய தேர்தலா மாத்தணும்.
சரி, இந்த புது அரசியல் வியூகத்தோட விளைவுகள் எப்படி இருக்க போகுது? இது வரப்போற தேர்தல் களத்துல என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்? அரசியல் நோக்கர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த முக்கோண தாக்குதல் பாஜக கூட்டணிக்கு ஒரு பெரிய தலைவலியா மாறியிருக்கு. ஏன்னா அவங்க யாரோட முகத்தை வச்சு ஓட்டு கேட்கலாம் நினைச்சாங்களோ அந்த முகத்தின் மேலேயே இப்போ அடுத்தடுத்து கேள்விகள் எழும்புது.
இந்த மூணு பிரச்சனைகளை வச்சு திமுக வகுத்திருக்கிற இந்த வியூகம் வரப்போற தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் முடிவுகளை மாத்துற அளவுக்கு சக்தி வாய்ந்ததா இருக்குமா? இல்ல மக்கள் இதையெல்லாம் ஒரு சாதாரண அரசியல் ஸ்டண்ட்னு நினைப்பாங்களா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க கருத்தை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.